ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இயற்கையாகவே நறுமணம் கமழும் துளசி செடிக்கு அருகே கிடைக்கப் பெற்ற ஆண்டாள் இயற்கையாகவே எம்பெருமான் மீது ஆழ்ந்த பக்தியும் காதலும் கொண்டிருந்தாள். பெரியாழ்வார் எம்பெருமானுக்காக தொடுத்த மாலையை தான் சூடி நான் அவருக்கு இணையோ இல்லையோ என்று அழகு பார்ப்பாள். மகளின் செயலறிந்து தந்தை பெரியாழ்வார் அவளை கண்டித்த போது திருவரங்கன் அவர் கனவில் தோன்றி கோதை சூடிய மாலையே தனக்குகந்தது என்றருளி கோதையை சூடிக் கொடுத்த சுடர்கொடியாக்கினார். மார்கழி இருபத்தி ஏழாம் நாளான நேற்று கூடாரவள்ளி என்று அரங்கனோடு கூடினாள் ஆண்டாள். இன்று மார்கழி இருபத்தி எட்டாம் நாள் திருப்பாவையிலிருந்து இதோ இருபத்தி எட்டாம் பாசுரம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறையொன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனமும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவா. இதன் பொருள், நாங்கள் கறவைகளை ஓட்டிக்கொண்டு அவற்றின் பின் சென்று காட்டில் வாழ்ந்து உடல் வளர்ப்பவர்கள், சிறிதும் அறிவில்லாத இடைக்குலத்தைச் சேர்ந்தவர்கள். இப்படிப்பட்ட எங்களிடையே நீ பிறந்ததால் நாங்கள் பெறற்கரிய பேறு பெற்றவர்களானோம். குறையொன்றும் இல்லாத கோவிந்தா, உன்னோடு எங்களுக்கு உள்ள உறவு யாராலும் நீக்க முடியாதது. நோன்பிருக்கும் முறை பற்றியெல்லாம் அறியாத சிறுபெண் பிள்ளைகளான நாங்கள் அன்பின் மிகுதியால் ஒருமையில் உன்னை பெயர் சொல்லி அழைத்து விட்டோம். அக்குற்றத்திற்காக இறைவா எங்கள் மீது கருணை கொண்டு கோபிக்காமல் நோன்பிற்கான பறையை தந்தருள்வாயாக. இப்பாசுரத்தின் நான்காம் அடியில் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்கிறாள் ஆண்டாள் பிராட்டி. எனில் கண்ணனுக்கு ஏதோ குறை இருந்தது போலவும் அது இப்பொழுது தீர்ந்துவிட்டது போலவும் நாம் பொருள் பெறுகிறோம். பார்ப்போற்றும் பரந்தாமனுக்கு குறை என்ன இருந்திருக்க முடியும்? இருந்ததாம். ராமாவதாரத்தில் ராம பட்டாபிஷேகம் இந்திரனது பட்டாபிஷேகத்தைப் போல இருந்தது என ஏதோ ஆர்வத்தில் வசிஷ்ட முனிவர் எழுதிவிட அது ஸ்ரீராமனுக்கு மிகுந்த மனக்குறையை தந்ததாம். காரணம், இந்திரனை வெற்றி கொண்டதால் இந்திரஜித்து எனப்பட்டவனையே தன் இளையவனான லக்குவணனை கொண்டு வென்றவர் ஸ்ரீராமன். கௌதமரின் மனைவி அகலிகையிடம் முறைகேடாக நடந்தவன் இந்திரன். வீரமும் ஒழுக்கமும் குறைந்த இந்திரனோடு தன்னை ஒப்பிட்டாரே என்ற குறை இங்கே கிருஷ்ணாவதாரத்தில் தீர்த்து வைக்கப்பட்டதாம். ஆம், தன்னை வணங்கவில்லை என்ற ஆயர்குல மக்களை துன்புறுத்த எண்ணி பெருமழையை பெய்வித்த இந்திரனை கோவர்த்தனகிரியை எடுத்து அம்மக்களை காத்து தன் காலில் கதறி விழச் செய்தான் இங்கு கிருஷ்ணன். எனவே அக்குறை நீங்கியது என்பதை ஆண்டாள் சூட்சமமாக நமக்கு விளக்குகிறாள்.
மேலும் இப்பாசுரத்தில் ஆயர்குலச் சிறுமியர் எம்பிரானின் பெருமைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லி தங்களுடைய சிறுமைகளை எல்லாம் பொறுக்கச் சொன்னது போல நாமும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை பொறுத்தருள வேண்டும் பரந்தாமா என்று இறைஞ்சி அவன் அருளை பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண.